மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் 6ஆம் அதிகாரம் 18-19 வார்த்தைகள். நீ நன்றாயிருக்கிறதற்கும் கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த நல்ல தேசத்தில் நீ பிரவேசித்து அதை சுதந்தரிப்பதற்கும் கர்த்தர் தாம் சொன்னபடி உன் சத்துருக்களை எல்லாம் உன் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுவதற்கும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை செய்வாயாக. இன்றைய தேவ மன்னாவின் தலைப்பு செம்மையும் நன்மையுமானதை செய்யுங்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நன்றாய் நீ காணப்படுவதற்கும் நீ வாழ்ந்திருப்பதற்கும் உன் சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவதற்கும் உன்னை விட்டு அகன்று போவதற்கும் உனக்காய் கட்டப்பட்டு வருகிற அந்த நித்திய வீட்டிற்குள்ளே நீ பிரவேசிப்பதற்கும் என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நீ கர்த்தருக்கு முன்பாக செம்மையானதை நன்மையானதை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆம், உன் இருதயம் செம்மையாய் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நீ நன்றாய் இருக்க வேண்டுமானால், நீ வாழ்ந்திருக்க வேண்டுமானால், உனக்கென்று நியமிக்கப்பட்டது நித்திய வீட்டிற்குள்ளே நீ செல்ல வேண்டுமானால், ஏசாயா 48ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக, பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
நீ வலதுபுறத்திலே சாயும் போதும் இடதுபுறத்திலே சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடப்பீர்களே ஆனால், வார்த்தைகளை கை கொண்டு நடப்பீர்களே ஆனால் உனக்கு நன்மை உண்டாயிருக்கும். நீ உனக்கென்று கட்டப்பட்டு வருகிற அந்த நித்திய வீட்டிற்குள்ளே பிரவேசிப்பதற்கு தகுதி உள்ள மகனாய் மகளாய் நீ காணப்படுவாய். ஆண்டவர் அதற்குத்தான் உன்னை செம்மையாயிரு என்று சொல்லுகிறார். நீ செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை செய்வாயாக. ஆண்டவருக்கு செம்மையானதை, ஆண்டவருக்கு பிரியமானதை நீ செய்வாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனே, நன்மை இன்னதென்று உனக்கு அறிவித்திருக்கிறாரே, நீ நியாயம் செய்து அவருடைய இரக்கத்தை சிநேகித்து நீ அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பது அல்லாமல் வேறு எதை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்? உன்னிடத்திலிருந்து உன் உடைமைகளை அல்ல, உன்னிடத்திலிருந்து உன்னுடைய பொருட்களை அல்ல, உன்னிடத்திலிருந்து உன்னுடைய பணத்தை அல்ல, செல்வத்தை அல்ல. நீ அவருக்கு முன்பாக நன்மையும் செம்மையுமானதை நீ செய்து அவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்கிறதே உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். எனவே எனக்கு கேட்கிற அருமையான தேவச்சனமே, உங்களுடைய வழிகள் செம்மையாய் இருக்கட்டும், உங்களுடைய வழிகள் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருக்கட்டும். நிச்சயம் அவர் நியமித்திருக்கிற, அவர் உங்களுக்காய் கட்டிக்கொண்டிருக்கிற அந்த வீட்டிற்குள்ளே உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அதற்கு நீங்கள் தகுதி உள்ளவர்கள் ஆவீர்கள் என்கிறதை அறிந்து செயல்படுங்கள். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, உமக்கு முன்பாக செம்மையாய் உமக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்று அது நிமித்தமாக ஆண்டவரே எங்களுக்காக நியமித்திருக்கிற, எங்களுக்காக கட்டிக் கொண்டிருக்கிற இந்த நித்திய வீட்டிற்குள்ளே பிரவேசிக்க தக்கவர்களாக, அதற்கு உரியவர்களாக, பழுதற்றவர்களாக, மாசற்றவர்களாக எங்களை நீ கொண்டு வரும்படியாக, எங்களை நீ உருவாக்கும்படி, எங்களை உருமாற்றும்படி ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, நன்மையும் பிரியமும் உம்முடைய பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக ஒவ்வொருவருடைய மனமும் புதிதாகட்டும், அதனாலே மறுரூபம் அடைவார்களாக. தேவன் நீ கூட இருந்து ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவரே உம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக, வீணானதை சிந்திக்காமல், வீணானவைகளுக்கு செவியை சாய்க்காமல், உம்முடைய சித்தம் செய்கிற பிள்ளைகளாக, உம்முடைய பரிபூர்ண சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கவர்களாக ஒவ்வொருவருடைய மனதை புதிதாக்க வேண்டும் என்று கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.